சிங்கப்பூர் ஏன் மக்கள் அடர்த்தியில் உலக சாதனை? சிறிய ஒரு தீவு நாடு, ஆனாலும் உலகிலேயே மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட நாடுகளில் ஒன்று. அது எப்படி சாத்தியம்? இதுதான் சிங்கப்பூர். முதலில் சிங்கப்பூரின் நிலப்பரப்பு மிகவும் சிறியது. மொத்தம் சுமார் ஐந்தராறு லட்ச சதுர கிலோமீட்டர் மட்டுமே. அதாவது ஒரு பெரிய நகரத்தை விட கூட சிறிய நாடு. அதை இருக்கவே மக்கள் அடர்த்தி கம்மாங்க. மக்கள் அதிகம், அதனால் மக்கள் அடர்த்தி வானலாவுகிறது. சிங்கப்பூர் முழுவதும் நகரமாகவே அமைந்துள்ளது. மேல்மாடி கட்டிடங்கள், குடியிருப்பு பிளாக்கள், அடுக்குமாடி வீடுகள். சுமார் எண்பது சதவீத மக்கள் H D B அபார்ட்மெண்ட்ஸ்ல தங்குகிறார்கள். இது வெர்டிகல் சிட்டி, உயரத்தில் வளர்ந்த நாடு. உலகின் முக்கிய நிதி மற்றும் வர்த்தக மையமாக வளர்ந்ததால் வேலை வாய்ப்புகளும் சம்பளமும் அதிகம். இதனால் உலகின் பல நாடுகளிலிருந்து மக்கள் குடியேறுகிறார்கள். இந்த குடியிருப்பு வருகை மக்கள் அடர்த்தியை மேலும் உயர்த்துகிறது. இது ஒரு தீவு நாடு, அதனால் நிலப்பரப்பை விரிவாக்க முடியாது. இது ஒரு தீவு நாடு, அதனால் நிலப்பரப்பை விரிவாக்க முடியாது. கடைசியில் செய்யக்கூடியது ஒன்றே, உயரத்தில் கட்டிட வளர்ச்சி. சிறிய நிலப்பரப்பு, அதிக மக்கள், நகரடர்த்தி, வெளிநாட்டு குடியேற்றம், வர்த்தக வளர்ச்சி இவை எல்லாம் சேர்ந்து சிங்கப்பூரை உலகிலேயே மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட நாடுகளில் ஒன்றாக மாற்றியிருக்கின்றன. இந்த மாதிரி சுவாரஸ்யமான Geography மற்றும் world facts வேண்டுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் ஐ அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.